ॐ कार्तिकेयाय विद्महे शक्तिहस्ताय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्। ॐ कार्तिकेयाय विद्महे शक्तिहस्ताय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्।
அவர்களுக்கு பொற்குறி வழங்கி கௌரவிக்கின்றார். ஆசான் சின்னத்தம்பி குணசீலன் அவர்களுக்கு இவ்வாண்டுக்கான வடமராட்சி கரவெட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி சிவகாமி தம்பதிகளுக்கு மகனாக பிறந்த குணசீலன் அவர்கள் தனது தாயார் பயிற்சி கலாசாலையில் விஞ்ஞானத்துறை விரிவுரையாளராக பதவியேற்றார். அதேவேளை உயிரியல் பாடத்தை தனியார் கல்வி நிறுவனங்கள் மூலம் மாணவர்களுக்கு கற்பித்தார். ஆசான் குணசீலன் அவர்கள் எங்கள் மருத்துவ பீட மாணவர்களையும் விஞ்ஞானத்துறை மாணவர்களையும் உருவாக்கிய சிற்பி. மாணவர்களின் நன்மதிப்புக்குரிய அவர் அப்பழுக்கற்ற ஆசான். இன்று நம் மத்தியிலும் புலம்பெயர் நாடுகளிலும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மற்றும் விஞ்ஞானத்துறை சார்ந்தவர்கள் ஆசான் குணசீலனின் மாணவர்கள் என்பது எங்கள் மாணவர்களின் கல்விக்காக இம்மண்ணில் இருந்து ஆற்றிய பெருமை மறந்துவிட முடியாது. அவரின் கல்வி பணி எங்களுக்கு பெரும் சொத்தாக, கல்விக்கு எந்த குந்தகமும் ஏற்பட கொண்ட அவர் மாணவர்களின் குடும்ப நிலை கருத்தில் கொண்டு உதவி தேவைப்பட்ட அத்துணை மாணவர்களுக்கும் உயர்கல்வியை கற்பிப்பதற்கு பேருதவி புரிந்தவர். கற்கும் ஆற்றல், பண்புடைமை, கடமை, கண்ணியம், கட்டு மேலும் பெருமை பெறுகின்றது. ஓம் முருகா சரணம். உயர் விருதை, யாழ் விருதை பெற்றுக்கொண்ட உயர் திரு சின்னத்தம்பி குணசீலன் அவர்கள் ஏற்புரையை நிகழ்த்துவார்.
முதற்கண் எமது இரண்டாவது நல்லை குருமகா சன்னிதானம் ஸ்ரீ சோமசுந்தர தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளின் பாதங்கள் இணைந்து இந்த nallai Kumaran நூல் வெளியீடு மலர் முப்பத்தி மூன்றில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் விழிப்பதுடன் இங்கு ஆசுரை வழங்கி சென்றிருக்கக்கூடிய சிவஸ்ரீ சபா வாசுதேவ குருக்கள் அவர்களுக்கும் சமூகத்தில் ஒரு தங்கமாக அவதரித்தமையினால் அடிக்கடி சமூகத்தால் உரைத்து பார்க்கப்படுகின்ற பெருமதிப்புக்குரிய செந்தில் செல்வர் கலாநிதி ஆறுதல் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் வரவேற்கிறேன். எல்லோரும் எனக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், நேரு கருதி அனைவரையும் நான் விழித்துக் கொண்டு எனது உரையை நான் ஆரம்பிக்கின்றேன். உண்மையில் இந்த யாழ் விருது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இருபதாவது முறையாக எனக்கு வழங்கப்படுகின்றது. ஏற்கனவே பதினைந்து பத்தொன்பது பேர் இந்த விருதை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த விருது அந்த பத்தொன்பது பேர்களின் கைகளில் தவழ்ந்து அதன் காரணமாக மனங்கள் மக்கள் மனதில் இடம்பெற்ற இந்த விருது ஒரு உண்மையில் ஒரு மாண்புக்குரிய விருதாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அது தவிர இது Nallur சன்னிதானத்தின் நல்லை குமரனின் கொடியேற்ற வைபவத்தின் அன்று இது பற்றி தீர்மானிக்கப்பட்டு அவரது அந்த மகோத்சவத்தின் பத்து திருவிழாவுக்குள் இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஏற்பாட்டில் அந்த தெய்வீக அருளுடன் இந்த விருது வழங்கப்படுகின்றது. இன்னொரு விதத்தில் சிறப்பு. இன்னொரு வகையில் பார்க்க போனால் இந்த விருதுக்காக விண்ணப்பங்கள் பெறப்படுவதில்லை. ஒரு தெரிவு குழு அதன் மகாசபை கூடி விருதுக்கான ஆட்களை நபர்களை அந்த விருதுக்கு விருதுக்கு பெறுபவர்களுக்கு தெரிவு செய்கின்றது. அந்த வகையில் இது ஒரு மாட்சிமை பொருந்திய ஒரு மாண்புமிகு விருதாகத்தான் நான் பார்க்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக எத்தனையோ உள்ளங்கள் நீங்கள் இதை வாழ்த்திக் கொண்டிருக்கும் போது, இது வழங்கப்படுகிற போது அங்கு உணர்வும் கலந்து வழங்கப்படுகின்றது. எனவே இத்தகைய உணர்வு பூர்வமான ஒரு மாட்சிமை மகிமை மிக்க ஒரு தெய்வீக அருள் பொருந்த இந்த விருதை இந்த சமயத்தில் எனக்கு நீங்கள் வழங்கி இருக்கின்றீர்கள். உண்மையில் இது தனி மனிதனுக்காக ஒரு வழங்கப்பட்ட விருதாக பார்க்கப்பட முடியாது.
அந்த இதுவரை விருது பெற்ற பத்தொன்பது வரை நாங்கள் பார்க்கும்போது உண்மையில் இந்த விருது இந்த வகையில் ஒரு ஆசிரியத்துவத்துக்காக, ஒரு ஆசிரியருக்காக என்றல்ல, ஒரு ஆசிரியர் வாழ்மைக்காக, ஆசிரியத்துவத்துக்காக இதை நீங்கள் வழங்கி மகிழ்ந்திருக்கின்றீர்கள். இதில் நீங்கள் மர்மமாக ஒரு தெளிவான செய்தியை சொல்ல விளைக்கிறீர்கள். ஒரு சமூகம் நல்வழிப்படுத்தப்பட வேண்டும் என்றால், ஒரு சமூகம் கட்டுக்கோப்புடன், பொறுப்புடனும் நிதானத்துடனும் நேர்மையுடன் நடக்க வேண்டும் என்றால் ஆசிரியர்கள் மனங்கொண்டு மாணவர்களை திருத்த வேண்டும். எனவே இந்த விருது மூலமாக ஆசிரியர் உலகம் கௌரவிக்கப்பட்டு அவர்கள் மனங்கள் வெல்லப்பட்டு அதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்க விளைகின்றீர்கள். அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் நான் இங்கு ஒரு ஆசிரியர் பிரதிநிதியாக, ஒரு ஆசிரியருக்குரிய குறிகாட்டியாக நான் இங்கு இந்த விருதை பெற்றுக்கின்றேன். அந்த வகையில் இது ஒரு தனி மனிதனுக்காக விருதாக தயவு செய்து யாரும் எண்ணக்கூடாது. இதுதான் எனது வேண்டுகோள். இந்த விருதானது ஏன் வழங்கப்படுது என்பதற்கு இதுவரை பேசிய அந்த உரையாற்றிய அந்த அறிஞர்கள் குறிப்பிட்ட கருத்துக்களில் எல்லோரது கருத்துக்கள் எதிரொலித்தபடி இந்த சமூக பிரச்சனை தான். எனவே ஆசிரியர்கள் நாங்கள் ஒரு இந்த விருதை அவர்கள் தெரிவு செய்வதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இன்று சேவையில் உள்ள தொழிற்பட நிலையில் உள்ள ஆசிரியர்களில் நான் மிகவும் வயது முதிர்ந்தவன் தான். அந்த அடிப்படையில் அவர் தெரிவு செய்திருக்கலாம், இந்த பிரதிநிதியாக தெரிவு செய்திருக்கலாம். இன்னொரு வகையில் பார்க்க போனால் சேவை காலத்திலும் இந்த மாணவ பரம்பரை அடுத்த தலைமுறைக்கும் நான் இப்போது கல்வி போதிக்கின்றேன். எனது சேவை காலம், இந்த சேவை அனுபவம், எனது வயது மூப்பு இரண்டை கருதி நீங்கள் என்னொரு ஆசிரியரின் பிரதிநிதியாக இங்கு அழைத்து இந்த விருதை தந்து ஒரு பொறுப்பை தந்திருக்கிறீர்கள். அந்த வகையில் நிச்சயமாக இந்த ஆசிரியர் சமூகத்திற்கு நாங்கள் ஒரு செய்தியை நாங்கள் பெற்றுத்தான் ஆக வேண்டும். உண்மையில் நாங்கள் ஏனைய தொழில்களில் பார்க்க எமது தொழில் சற்று மேம்பட்டது, தனித்துவமானது. அதாவது நாங்கள் ஒவ்வொருவரும் ஆசிரியர் ஆகிய நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாணவர்களும் மனங்களை வெற்றி கொள்வதற்கான எமது ஆசிரியர் வெற்றி தங்கியுள்ளது.
கலாநிதி அமர தேவேந்திரம் ஐயா அவர்களது பிரதாமகன் அவர்கள் தற்பொழுது பெற்றுக் கொள்கிறார்.
ॐ
குமரன் வெளியீட்டை வெளியிட்டு வைத்த மதிப்பிற்குரிய அன்பு உள்ளங்களுக்கு நமது நன்றிகள். முதல் பிரதியை அடுத்து நிகழ்விலே ஆய்வுரைக்கு வருகின்றோம். ஆய்வுரையை திருமதி கோசலை மதன், தலைவர், சட்டத்துறை, யாழ் பல்கலைக்கழகம் அவர்கள்.
கொண்டிருந்தேன். அதற்கு சில பல காரணங்கள் உண்டு. சைவ சமயம் சார்ந்த செயல் அத்துறை சார்ந்தவர்கள் மாத்திரம் பங்கு பெற்றுவதானது அந்த நோக்கை தாங்கியதாக, அதை பின்னணியிலே கொண்டதாக கந்தனுடைய அழகான வீதி உலா படம் ஒன்று அட்டைப்படத்திலே காணப்படுகிறது. இந்த அட்டைப்பட வடிவ ஆசைகள் இந்த மலர் வெளியீட்டு குழுவிற்கு இருக்கிறது என்பதை அவர்களால் வழங்கப்பட்ட ஆசை
யாழ் மாநகர சபை சைவ சமய விவகார குழுவின் ஏற்பாட்டில் நல்லை கந்தன் மகோற்சவத்தை முன்னிட்டு முப்பத்தி மூன்றாவது ஆண்டாக நல்லை குமரன் மலர் இன்றைய தினம் வெளியிட்டு வைக்கப்பட்டது. இதன்போது உயிரியல் பாட ஆசிரியர் குணசீலனுக்கு யாழ் விருதும் வழங்கி வைக்கப்பட்டது.